சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள பேராசிரியர் அன்பழகன் கல்வி வளாகத்தில் கல்வி தொலைக்காட்சி உயர் தொழில்நுட்ப பாடப்பதிவு கூடங்களை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திறந்து வைத்தார். தொடர்ந்து அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஸ்டுடியோவில் இருந்த கேமராவையும் ஜிம்மி ஜிப்பை இயக்கினார். மேலும் அருகே இருந்த பிரிவியூ தியேட்டரில் அமர்ந்து புதிதாக திறக்கப்பட்டு ஸ்டுடியோவிலிருந்து மாணவர்களுக்கு பாடம் எடுப்பதை பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் அன்பில் மகேஷ் பேசும்போது, virtual studio five hitech labs திறந்து வைக்கப்பட்டுள்ளது என்றும், இந்த ஸ்டுடியோக்களை உலக தரத்தில் கொண்டு வர வேண்டும் என்ற முதலமைச்சரின் ஆசையை நாங்கள் நிறைவேற்றியுள்ளோம் என்று தெரிவித்த அவர், மாணவர்களுக்கு புது புது யுக்திகளோடு பாடம் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டும் என்று நினைத்து அதன் ஒரு பகுதியாகத்தான் இந்த ஸ்டுடியோ திறக்கப்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்தார்.
பிள்ளைங்களுக்கு எப்படி பாடம் நடத்துவது என்பதை புது புது யுக்திகளை நாம் கையாளுகிறோம் என்று சொல்லும்போது டெக்னாலஜி அதிக அளவில் நாம் பயன்படுத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். இன்றைக்கு அதன் ஒரு பகுதியாகத்தான் இன்றைக்கு இந்த ஸ்டூடியோஸ் ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற பத்திரிகை துறை சார்ந்த நண்பர்கள் நீங்களும் உள்ளே பார்த்துருப்பீங்க. ஒரு செய்தியை சொல்லுவதுங்கிற விதத்தில் இன்றைக்கு இது போன்ற ஒரு வர்ச்சுவல் ரியாலிட்டியாக இது இருக்க வேண்டும். அது கிரீன் மேட்டை பயன்படுத்தியாக இருந்தாலும் சரி, அது ப்ளூ மேட்டை பயன்படுத்தி இன்றைக்கு குழந்தைங்களுக்கு எளிதாக புரிகின்ற விதத்தில் நீ கூட பார்த்துருப்பீங்க எப்படி அதை நாங்கள் உருவாக்கினோம். நெய்தல் என்றால் என்ன, மருதம் என்றால் என்ன, முல்லை என்றால் என்ன, பாலை என்றால் என்ன அப்படிங்கிறத வந்து வெறுமனே சொல்லி ஒரு தியரட்டிக்கலாக படிப்பதை காட்டிலும் நேரடியாக அந்த குழந்தைங்களுடைய அந்த இமேஜினேஷனை வந்து நேரடியாக அங்கே கொண்டு செல்கின்ற விதமாக இது ஒரு சாம்பிளுக்கு நான் சொல்கிறேன் நான். ஸோ இது அடுத்தது சயின்ஸ் லெவலில் கொண்டு போகும்பொழுது அந்த குழந்தைங்களுக்கு அதை எப்படி நாம் நடத்தலாம், பயாலஜி எப்படி நடத்தலாம், கெமிஸ்ட்ரி எப்படி சொல்லி தரலாம் அப்படிங்கிறத வந்து குறிப்பாக எங்களுடைய அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு தயாரிப்பாக இந்த தயாரிப்பு. அதுக்கு முதல்ல அவர் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் நான்.